ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kalaimani's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மணத்தக்காளி கீரையில் எண்ணெய் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு மணத்தக்காளி கீரையை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். கூட மணத்தக்காளி இப்படி இருந்தாலும் நீங்கள் அதையும் கூட இது கூட போட்டுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
பாருங்கள், மணத்தக்காளி கீரையை ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இதை இப்போ நான் இதில் வடிகட்ட போகிறேன். வடிகட்டின சாறு எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றி நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம். நான் அதை உங்களுக்கு காட்டுறேன்.
மணத்தக்காளி கீரையை நான் சாறு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு டம்ளர் இருக்குது. அதே அளவுக்கு தேங்காய் எண்ணெயை எடுத்து வச்சுருக்கு. இந்த ரெண்டையும் ஒன்றா ஊற்றி இப்போ எண்ணெயை காய்ச்ச போகிறோம். காய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
பாருங்கள், நான் ஒரு டம்ளர் மணத்தக்காளி கீரையோட அந்த சாறு ஊற்றிருக்கேன். இப்போ அதே அளவு தேங்காய் எண்ணெய் இதில் ஆட் பண்ணுறேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம காய்ச்ச போகிறோம். நான் திருப்பி காய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
பாருங்கள், இந்த தேங்காய் எண்ணெயும் இந்த மணத்தக்காளி கீரை சாறையும் போட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சத்தம் வந்து நல்லா நிற்கணும். சத்தம் இல்லாமல் இருக்கவும் தான் நம்ம கீழே இறக்கிட்டு அப்புறம் எண்ணெயை வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். நான் சத்தம் நிற்கும் போது திருப்பி உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், சத்தம் ஓரளவு நல்லா நின்றுச்சு. லேசாக தான் இருக்குது. அது நல்லா கம்ப்ளீட்டாக அந்த சத்தம் நின்னதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எண்ணெயை எடுத்துக்கலாம். நான் வடிகட்டிட்டு திருப்பி உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், சத்தம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ நான் இதை வடிகட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், எண்ணெய் காய்ச்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு டம்ளர், அந்த மணத்தக்காளி கீரையோட சாறு ஒரு டம்ளர் ஊற்றினோம். அதுக்கு நம்மளுக்கு ஒரு டம்ளர் எண்ணெய் கிடச்சிருக்குது. இந்த எண்ணெயை காலையில் ஒரு 1/4 டம்ளர் வெது வெதுப்பான வெந்நீரில் 2 சொட்டு ஊற்றி குடித்தோம்னா, எம்டி ஸ்டொமக்கில் இருக்கையில் நம்ம குடித்தோம்னா உடம்புல நம்மளுக்கு எந்த பிளாக் இருந்தாலும் சரியாயிரும். அப்புறம் கை கால் முட்டு வலி இருந்துச்சுன்னா இந்த எண்ணெயை நீங்கள் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வலியெல்லாம் உங்களுக்கு சரியாகும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.